மக்கள் திலகம் அரும்பாடுபட்டு ஆரம்பித்த கட்சி இன்று எப்படி இருக்கிறது? வாங்க பார்க்கலாம். மக்கள் திலகம் ஆரம்பித்த அனைத்திந்திய அண்ணா திமுக கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் ஆரம்பித்தார். ஆரம்பிச்சுட்டு மக்கள் திலகம் கட்சி ஆரம்பித்து ஒரே வருடத்தில் நாடாளுமன்றத்திற்கான இடைத்தேர்தலில் நிரூபித்தார் மாயத்தேவர் மூலம். மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆட்சியை கைப்பற்றினார். அப்படிப்பட்ட பலம் வாய்ந்த இரட்டை இலை மக்கள் திலகம் எண்பத்தி ஏழு மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் அதை மிகவும் சிறப்பாக கட்டி காப்பாற்றினார். சிங்கப்பெண்ணாக தனி ஒரு ஒருத்தியாக இருந்து கட்சியை காப்பாற்றினார். இன்று இந்த கட்சி யாரிடமும் தலை வணங்காமல், கூட்டணிக்கு அடிபணியாமல், யாரையும் கெஞ்சாமல் தனித்து போட்டியிட வேண்டும் என்பதுதான் மக்கள் திலகம் ரசிகர்கள். அதை மீறி யாராவது இரட்டை இலையை முடக்க நினைத்தாலோ மற்ற கட்சியினருடன் பேரம் பேசி தரம் தாழ்ந்து போனாலோ மன்னிக்க மாட்டார்கள்.
தனித்து இரு, ஜெயித்து விடு.
மக்களுடைய எண்ணங்கள் பிரதிபலிப்பதை உள்வாங்கி இந்த வீடியோ வெளிவருகிறது. மக்கள் திலகத்தின் ரசிகர்கள் தனித்து நின்று உங்களுடைய பலத்தை நிரூபியுங்கள். அதே மாதிரி சுயநல கும்பல், பதவிக்காக பணத்திற்காக ஆசைப்படும் சுயநல கும்பலிடமிருந்து காப்பாற்ற மக்கள் திலகத்தின் கட்சியை இரட்டை இலை யார் பாதுகாக்கிறார்களோ அவர்கள் பக்கம் மக்கள் கண்டிப்பாக நிற்பார்கள். அதனால் மக்களுடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பே இந்த வீடியோ தொகுப்பு. தனித்திரு, விழித்திரு. மக்கள் திலகத்தின் கோடான கோடி ரசிகர்கள் உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பார்கள். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்பதை உணருங்கள். ஜெயலலிதாவின் மேல் அளவற்ற பக்தி கொண்ட தாய்மார்கள் இரட்டை இலை பக்கம் இருக்கிறார்கள். புரட்சித் தலைவரை தொடர்ந்து பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேல் சிம்மாசனத்தில் அமர வைத்த மக்கள் மக்களின் சின்னம். அதே போன்று புரட்சித் தலைவி ஜெயலலிதாவை சிம்மாசனத்தில் ஜான்சி ராணியாக அமர வைத்த சின்னம் இரட்டை இலை சின்னம். இரட்டை இலையை பாதுகாப்போம். மக்கள் திலகத்தின் ரசிகர்களின் எண்ண பிரதிபலிப்பே இந்த வீடியோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. மக்கள் திலகம் சென்ற ரயிலை நிறுத்தியது ஏன்? அடுத்த வீடியோ வருகிறது.